ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை அன்னவிரயத்தால் பெற்ற அருட்பிரகாச எம் பெருமான் திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம்மவர் அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் 32ஆம் பாடலில் மண்முதலாம் தத்துவத்தின் தன்மை பலகோடி வயங்கு சக்தி கூட்டத்தால் வந்தன ஓர் அனந்தம் பன்னுறும் அத்தன்மையுளே திண்மை ஒரு கோடி பழித்த சக்தி கூட்டத்தால் பணித்தன ஓர் அனந்தம் எண்ணூறும் இத்திண்மைகளும் இவற்றினது விகற்பம் எல்லாமும் தனித்தனி நின்றிலங்க நிலைபுரிந்தே விண்ணெனும்படி அவற்றில் கலந்து கலவாது விளையாடும் அடிப்பெருமையை விளம்புவதார் தோழி என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார்கள். மண்முதலாம் எனில் மண்ணில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அடங்கும். தத்துவத்தின் தன்மை, தத்து அது, துவம் தன்மை, அது என்பது சிவத்தின் தன்மை, சி என்பது சிகரமாகிய பேரொளி இயக்கம். எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவராய் அண்ட சராசரங்கள் யாவற்றையும் இயக்கக்கூடியவர். அவர் அருட்பெருஞ்சோதியார். அவர் அறிவே வடிவானவர். வா என்பது தனி சக்தியாகிய வகரமாகிய காற்று அனாதியான வெளியில் பேராற்றலாய் இயங்குகிறது. இதன் தன்மை பல கோடி. இதனை அகவலில் கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பார். வயங்கு சக்தி கூட்டத்தால் வந்தன ஓர் அனந்தம்.
வயங்கு விளங்கக்கூடிய சக்தி, அதாவது தனி சக்தி காற்றின் இயக்கத்தால் வந்தன ஊர் அனந்தம். உதாரணம், நெல் கரு வளர்ந்து பூக்கிறப்ப காற்று மகரந்த சேர்க்கை உண்டாக்கி நெல்மணி உருவாகிறது. இதன் உற்பத்தி திறன் 1000 கோடி டன் கணக்கில் உள்ளது. பன்னுறும் அத்தன்மையுளே திண்மை ஒரு கோடி. அவ்வாறு நெல் அமைகிறதென்றால் அந்த நெல்லின் உள்ளே திண்மை அடக்கி உள்ள சக்தி 1 கோடிக்கு மேல் உள்ளது. பழித்த சக்தி கூட்டத்தால் சொல்லப்படுகின்ற பேராற்றலின் கூட்டத்தால் பணித்தன ஓர் அனந்தம். பணி செயல்பாடு கூற முடியுமா? கூற முடியாது. எண்ணுறும் எண்ணப்படும் எண்ணப்படுகின்ற சொல்லப்படுகின்ற இத்திண்மைகளும் இதில் அடங்கியுள்ள பேராற்றல் இவற்றினது விகற்பம் மாறுபாடுகளெல்லாம் தனித்தனி நின்றிலங்க நிலைபுரிந்தே. கடல் தனி, பூமி தனி, சூரியன் தனி, காற்று தனி, ஆகாயம் தனி. விண்ணெறும் படி எல்லாம் ஓர் அண்டம். விண்ணெறும் படி எல்லாம் ஓர் அண்டம். அவற்றில் கலந்து கலவாது விளையாடுவது செயல்படுவது காற்றின் இயக்கத்தையே இயக்கும் பேரொளி இயக்கமாகிய எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளை, எல்லாம் வல்ல இயற்கை விளக்க கடவுளை, எல்லாம் வல்ல இயற்கை இன்பக் கடவுளை நாம் ஜிவகாருண்யம் செய்து அந்த விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை அறிந்து தயவை கொண்டு தயவை பெற்று நாமும் அந்நிலையை அடைய வேண்டும் என்பது நம் பெருமான் மேலான எண்ணம், விருப்பம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.